நான் இங்க வந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம்.
தெரிஞ்சாதான் என்னங்க ஐயா, இங்க வராத ஆளே கிடையாது. கடவுள் கூட நம்ம கிட்ட தான் கடன் வாங்குறான். நீ அடிக்கடி வா, நல்லா இரு.
அரே சைத்தான்.
யோ, 4 பேர் பாக்குறாங்கயா.
கணேஷு, கொஞ்ச நாளா உன் பீவி கழுத்திலே நம்ம மஞ்சள் கயிறு தான் பாக்கலாம். இப்போ நிம்பல் வளையலை அவுக்கிறான். தேக்கோ, தும் நேரா மார்வாடி கடைக்கு போறான், வளையல வாங்குறான், இங்கே வர்றான். இல்ல சாய்பு நிம்பளை சமாதி வைக்கிறான்.
இந்தப்பா வளையல் வாங்கிட்டு வந்தாச்சு, திருப்தி தானே உனக்கு?
மார்வாடி வளையலுக்கு என்ன கொடுத்தான்?
200 ரூபாய் கொடுத்தாம்பா.
அந்த 200 ரூபாயே ராவுத்தர் வட்டி இல்லாமே கொடுக்கறான்.
ராவுத்தர்,
அரே கணேஷோ, பணத்துக்கும் அடமானமா ராவுத்தர் இந்த வாட்சே வச்சுக்கிறான். நிம்பள் பணத்தே தர்றான், ராவுத்தர் வாட்சே திருப்பி தர்றான்.
நான் டைம் பார்க்கணும்னா என்ன செய்யறது?
கடைக்கு வர்றான். ஜாவ்.
என்னங்க மணி என்ன ஆச்சு?
நீ நேரா மெயின் ரோடுக்கு போறான். அங்க ராவுத்தர்னு ஒருத்தன் மளிகை கடை வச்சிருக்கான். அவன்கிட்ட நான் சொன்னேன் நீ சொல்றான், அவன் மணி சொல்றான். உமா, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்க போறேன். ராவுத்தரை என்னமா ஏமாத்த போறேன் பாரு.
என்ன செய்ய போறீங்களா?
அரே கணேஷு, அவசரமா வர சொன்னியாமப்பா, என்ன விஷயம்?
உமா, இந்த ராவுத்தருக்கு எவ்வளவு பாக்கின்னு சொன்னேன்? 987 தானே? இந்தாயா 1000 ரூபாய், மிச்சத்தை கூட ஏமாத்திராத. ராவுத்தர், உங்களுக்கு விஷயம் தெரியுமா? என் தங்கச்சிக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணி இருக்கிறேன்.
ராவுத்தர் சந்தோஷப்படுறான்,
பெரிய அளவில் அந்த கல்யாணத்தை நடத்த போறேன். 3 வேளைக்கு சேர்த்து கிட்டத்தட்ட 1500 பேருக்கு சாப்பாடு.
ராவுத்தர் பெருமைப்படுறான்,
இந்த கல்யாணத்துக்கு இந்த உப்பு புளி மளிகை சாமான் இதுக்கெல்லாம் எவ்வளவு பட்ஜெட் போட்டிருக்கேன் தெரியுமா? 3500 ரூபாய்.
ராவுத்தர் ஆச்சரியப்படுறான்.
இந்த மளிகை சாமான் எங்க வாங்க போறேன்னு கேட்கலையே. நியாய விலைக்கடை, அரசாங்க நியாய விலைக்கடை. இந்த கையில தொட்டு, அந்த கையில மளிகை சாமான். ராவுத்தர் வருத்தப்படுறான் இல்ல?
இல்லேப்பா, ராவுத்தர் இப்போதான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறான். ஓ
என்ன சொல்றீங்க ராவுத்தர்?
அரே கணேஷு, நியாய விலை கடை மேலே சாமான ரொம்ப நல்லா இருக்கும். நிம்பள் துட்டு கொடுக்கறான், வாங்குறான், சாய்பு போறான்.
நில்லுங்க ராவுத்தர், நில்லுங்க ராவுத்தர்.
அரே சாய்பு கிளம்புறான்னா கிளம்புறான்.
இல்ல நில்லுங்க ராவுத்தர், நான் சொல்றது கேளுங்க ராவுத்தர்.
அரே சாய்பு கடை மேலே நிறைய வேலை இருக்கு, போறான்.
ராவுத்தர் நில்லுங்க.
அரே பச்சை மிளகா மொட்டை பையா, ராவுத்தர் நிம்பல் மாதிரி எத்தனை பேரே பார்க்கறான். நிம்பல் நியாய வர கடைக்கு போறான், ராவுத்தர் நம்ம கடைக்கு போறான். நிம்பல் துட்டோட போறான், நிம்பல் துட்டோட போறான்.
ராவுத்தர் அப்படிலாம் சொல்லாதீங்க ராவுத்தர். இருக்கிற கஷ்டத்துல பழைய பாக்கிய பூரா கொடுத்துட்டேன். இத பாருங்க, நீங்களும் கை விட்டுட்டா என் தங்கச்சியோட கல்யாணம் நடக்கவே நடக்காது. கை விட்டுறாதீங்க ராவுத்தர். ராவுத்தர், ராவுத்தர் கண்ணா, ராவுத்தர் பாய், ராவுத்தர் பேட்டா.
ஓ போலோ போல இல்லையா?
முடிவே சொல்லாம போறீங்களே.
அரே பேட்டி, சாயங்காலம் நிம்பல் கடைக்கு மேலே வரா, சாய்போ அங்கே பதில் சொல்றான். அரே பையா, கண்ணாலா சாமான் எல்லாம் பொட்டலம் கட்டி வைக்க சொன்னேனே, அதுக்கு எடு
ராவுத்தர் ரொம்ப நல்லவர் ரீ. ராவுத்தர், நான் போய் சைக்கிள் ரிக்ஷா எடுத்துட்டு வரேன்.
புடிச்சுக்கோமா.
என்ன ராவுத்தர், கல்யாண சாமான் பொட்டலம் இவ்வளவு சின்னதா இருந்தா இதை வச்சு நான் அப்படி கல்யாணம் நடத்துறது?
அரே ஆரம்பத்திலே பொட்டலம் சின்னதா தான் இருக்கும், பிரிச்சோ பாருமா.
மஞ்சள்.
உமா பேட்டி, ராவுத்தர் நிம்பளுக்கு மஞ்சள் கொடுத்துட்டான், நீ நம்மளுக்கு கண்ணால பத்திரிகை அனுப்புறான். சத்திரத்துக்கு மேலே ராவுத்தரே மளிகை சாமானத்தை இறக்குறான். அச்சா
அச்சா அச்சா, பகுத் அச்சா. நம்மளுக்கு நம்மள நம்புறான். பாவம், உன் கடையிலயும் வியாபாரம் அதிகமா இல்ல, அதனால கல்யாண சாமான ஃபுல்லா இந்த கடையிலேயே வாங்குறதா நாங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டோம். ஆனா பாரு, சரக்கு சுத்தமா இருக்கணும். கலப்படம் கலப்படம் ஏதாவது இருந்தது அப்புறம் நான் காசு தர மாட்டேன். எல்லாரும் எங்க போறீங்க?
பலசர கடை வச்சிருக்கிறாரே ராவுத்தர், அவருக்கு ஆக்சிடென்ட்.
சிஸ்டர், ராவுத்தருக்கு எப்படி இருக்கு?
மூளையில் அடிபட்டிருக்கு. இப்ப அவருக்கு சுயநினைவே இல்லை. 72 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
72 மணி நேரமா? என் தங்கச்சிக்கு கல்யாணம் இன்னும் 48 மணி நேரத்துக்குள்ள நடந்தாகணும். கல்யாணத்துக்கு சாமான் அந்த ராவுத்தர் தான் தரேன்னு சொல்லிருக்கிறாரு. யோ, என்ன ஆஸ்பத்திரி நடத்துறீங்க? ராவுத்தர், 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 ராவுத்தர் பாக்கலையா? யோ, ராவுத்தர் பாக்கலையா? தங்கச்சிக்கு கல்யாணம், ராவுத்தர் சாமான் தரேன்னு சொல்லிருக்காரு. யோ, தங்கச்சி கல்யாணம். யோ, ராவுத்தர், ராவுத்தர்.
என்னங்க, சத்திரத்துக்கு போலாமா?
எப்படி போறது? நாளைக்கு காலையில பல ஆயிரம் பணம் வேணும். என் கையில முழுசா ஒரு ஆயிரம் கூட பணம் இல்ல. கௌரி கல்யாணம் நடக்காதுரி.
அழாதீங்க நீங்க. கௌரி வர்றா, குழந்தைக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாங்க.
சரி,
என்னங்க, கையில எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க?
1000 ரூபாய் இருக்கு. இந்த வரதட்சணை பணத்துல 7000 ரூபாய் பாக்கி இருக்கு. தங்க நகையில 14 பவுன் பாக்கி இருக்கு. இந்த வெள்ளி பாத்திரம் பித்தளை பாத்திரம் இன்னும் 4000 ரூபாய்க்கு வாங்கணும். வந்தவங்களுக்கு காப்பி சாப்பிடுங்கன்னு சொல்ல காப்பி பொடி கூட இல்ல. உமா, நான் சொல்றதை கேளு. நாம 4 பேரும் சத்திரத்தை விட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாண்டி.
இத பாருங்க, அந்த சத்திரத்து மேனேஜர் அவ்வளவு கண்டிப்பா நம்ம கிட்ட பேசினவரு எப்படி மனசு மாறினாரு? என்ன தங்கச்சின்னு கூப்பிட்டாரு. எல்லாம் கடவுளோட லீலைங்க. முதல்ல சம்பந்தி வீட்டுல இருந்து வர்றவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடணும். அதுக்கு தேவையான மளிகை சாமான மட்டுமாவது வாங்கிட்டு வந்துடலாம். புறப்படுங்க. நடேசா, கௌரிய பத்திரமா பாத்துக்க. வாங்க,
நமஸ்காரம் கணேசன்.
அதுக்குள்ள வந்தீங்களா?
சமையல் அப்பாசாமி செட்டு எப்பவுமே நேரம் தவறுனது கிடையாது. பசங்க எல்லாம் வந்தாச்சு. மளிகை சாமானை எடுத்து கொடுத்தேன்னா அவனுங்க மடமடன்னு வேலையை ஆரம்பிச்சுடுவானுங்க.
ஒரு அரை மணி நேரத்துல வாங்கிட்டு வந்துடுறோம்.
அரை மணி நேரத்துல வாங்கிட்டு வர்றீங்களா? அப்ப ஸ்டோர் ரூம்குள்ள வந்து இறங்கி இருக்கிற மளிகை சாமான்லாம் என் வீட்டு கல்யாணத்துக்காக வந்து இறங்கிருக்கு.
ஏன்பா இந்த சாமான யாருப்பா கொண்டு வந்தது?
முதல்ல வெளியே இருக்காரு.
நடேசா, எல்லாம் சரியா இருக்கா பாரு. தம்பி, நீ யாருப்பா?
நீங்க யாருங்க?
நான் கணேசன்.
நான் ராவுத்தர் பையன். எங்க வாப்பாவுக்கு நேத்து நினைவு திரும்பிச்சு.
சலீமா, மேரி बीबी. அப்பு
வாப்பா.
மேரா பேட்டா நல்லா படிக்கிறான். சலீமா, गणेशो अच्छा आदमी, उसको தங்கச்சிக்கு கண்ணாலம் ராவுத்தர் வாக்கு வாக்கு.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.